இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற தலைப்பு கல்வி கண் கொடுத்த காமராஜரும் அதற்கு திட்டமிட்டு மிக சிறந்த முறையில் அந்த திட்டம் வெற்றி பெற உதவிய அன்றைய கல்வித்துறை இயக்குனர் திரு நேத்து சுந்தரவடிவேலு அவர்களையும் பற்றியும் நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். அன்றைய தினம் நம்முடைய மக்களிலே 70% மேலாக, 70% மேலாக இருந்தவர்கள் கைநாட்டு போடுபவர்கள், கையெழுத்து கூட போட தெரியாது இருந்தார்கள். ஆனால் அன்றைய தினம் முதலமைச்சராக இருந்த கருமவீரர் காமராஜர் அவர்கள் ஒரு நாள் சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது அங்கே ஒரு வாசலில் வயலிலே இருந்தவர்கள் எல்லாம் பெண்மார்கள் எல்லாமே தங்களுடைய குழந்தைகளை அங்கே வைத்து கொண்டிருந்தார்கள். காரை விட்டு இறங்கி சென்ற அந்த கரும வீரர் நேராக அவர்களிடம் சென்று, ஏன் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பவில்லை என்று சொன்னார்கள். காலையிலே ஏதோ நீச்சி தண்ணி கொடுத்து அவர்களுடைய பசியை அடக்கிறோம், மதியம் உணவுக்கு என்ன செய்வது, அவர்களை அனுப்பிவிட்டு நாங்கள் இங்கே எப்படி இருக்க முடியும் என்று அவரிடத்திலே தங்களுடைய குறைகளை கூறினார்கள். ஓ, மதிய உணவு கொடுத்தால் அந்த குழந்தைகள் போய்விடுமா என்று கேட்டபொழுது அந்த தாய்மார்கள், ஆமாம், அவ்வாறு செய்தால் நாங்கள் கண்டிப்பாக பள்ளிக்கு அனுப்புவோம் என்று கூறினார்கள். அதை ஏற்றுக்கொண்டு வந்த காமராஜர் அவர்கள் அன்றைய தினம் கல்வித்துறை செயலாளர் நேத்து சுந்தரவடிவேலுவிடம் தன்னுடைய எண்ணத்தை பகிர்ந்து கொண்டார்கள். நேத்து சுந்தரவடிவேலு அவர்களும் அதை தன்னுடைய துணையாக பணியாற்றுபவர்களுடைய ஆலோசனையின் பேரில் அந்த திட்டத்தை மிக சீரும் சிறப்புமாக அந்த மக்களுடைய ஆதரவோடு அதை எல்லா இடத்திலேயும் தமிழ்நாட்டில் எல்லா பள்ளிக்கூடங்களிலேயும் அதை ஏற்படுத்தினார்கள். அதன் காரணமாக பலர் முன்னாலே சொன்ன மாதிரி 70% படிக்காமல் இருந்தவர்களிலே குறைந்த ஒரு 60% பள்ளிக்கு சென்றார்கள். அவ்வாறு சென்றதிலே என்னை போல் இருப்பவர்களுக்கு ஒரு பெரிய நன்மை கிடைத்தது என்னவென்றால், அப்பொழுது சம்பளம் கட்ட வேண்டும், ஃபீஸ், படிப்பு என்பது இலவசமாக இல்லை. ஆகினாலே கர்ம வீரர் என்ன செய்தார் என்றால், எல்லா இடத்திலேயும் பள்ளிக்கூடங்களை கட்டினார், எல்லா இடத்திலேயும் அந்த கல்வி இலவசமாக்கினார். அதன் காரணமாக அன்றைய கல்வி கற்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகியது. இதை செம்மையாக நடத்தி கொடுத்தவர் நேற்று சுந்தர வடிவேலு அவர்கள். அவர்கள் நாங்கள்லாம் படிக்கின்ற பொழுது அவர் எழுதிய பாடங்கள்லாம் எங்களுக்கு பாடமாக வரும். அதிலே அவர் சொல்லியிருப்பார், இந்த பள்ளிக்கூடத்திலே மாணவராக இருக்கக்கூடிய பருவமானது மிகவும் பொன்னான பருவம், இதை பொன்போல் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய பருவம் என்றெல்லாம் எழுதியிருப்பார்கள். அதை நினைக்கிற பொழுது அன்றைய தினத்திலே இருந்த காமராஜர் அவர்களும் அவருக்கு துணையாக நின்ற நேற்று சுந்தரவடிவேலு அவர்களும் நினைவு கூறுகிறார்கள். அந்த நேரத்திலே அவரையெல்லாம் மக்கள் மறந்து விட்டார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களிலே பலர் நன்றாக படித்து நல்ல முறையிலே மேன்மையான நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அதற்கு அந்த காமராசரும் நேற்று சுந்தரவடிவேலும் காரணம் என்பதை இந்த நேரத்திலே பதிவிடுகிறேன். அதே போலவே கல்வியாளராக இருந்த திரு வெங்கட சுப்பிரமணியம் அவர்களும் ஒரு கருத்தை சொல்வார்கள், அடிக்கடி சொல்வார்கள். அதாவது கல்வி கற்பது என்பது யாராலும் அழிக்க முடியாத ஒன்று. கையில் இருக்கிற பணம் அழிந்து போய்விடலாம், சொத்துக்கள் அழிந்து போய்விடலாம், ஆனால் அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று அவர் அடிக்கடி சொல்வார்கள். இன்றைக்கு அதை நாம் பல இடத்திலே பார்க்கிறோம். யாரும் அவர்கள் உதவாமல் இருந்தாலும் கூட அவர்கள் படிக்கின்ற அந்த அறிவுபூர்வமான கல்வியினாலே அவருக்கு நல்ல வேலை கிடைக்கிறது. யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமலும் யாருடைய உதவி இல்லாமலும் தன்னுடைய வாழ்க்கையை நிறைவேற்ற முடிகிறது, எண்ணற்ற பெண்களுக்கு, எண்ணற்ற ஆண்களுக்கு. எனவே இந்த நேரத்திலே அப்படிப்பட்டு எதிர்காலத்திலே நமக்கு அமைத்து கொடுத்த பெரியவர்கள் கருமவீரர் காமராஜர் அவர்களையும், நேத்து சுந்தரவடிவேலு அவர்களையும், வெங்கடசுப்ரமணியம் போன்ற கல்வியாளர்கள் இந்த நேரத்திலே மனமார்ந்த எல்லா மாணவருடைய சார்பிலேயும் அதில் படித்து வந்து பல பட்டங்களை பெற்றிருக்கிற பல கல்வியாளர்கள் சார்பிலேயும், அறிஞர்கள் சார்பிலேயும், இன்றைக்கு பதவியில் வைத்துக் கொண்டிருக்கிற பண்பாளர்கள் சார்பிலேயும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.